அங்கேயே உங்க லைப்ரரியை கட்டிக்க வேண்டியதானே? சந்தோஷம் தானே? ரொம்ப நன்றி Sir.
Thank you sir. Thank you sir.
போயிட்டு வாங்க. அப்புறம் என்ன ஐயா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அது வந்துங்க,
உட்காந்து உட்காந்து பேசுங்க.
அதாவது ஐயாவோட இடத்துல கோயில் கட்டிருக்கல, உங்களுக்கே தெரியும்.
தெரியும். அதுக்கு என்னப்பா?
பணத்தட்டுப்பாடால கோயில் கட்ட முடியாம நின்னு போச்சு.
யார் பேர்ல போடணும்?
ஸ்ரீ மகா காளியம்மன் ட்ரஸ்ட்னு போடுங்க.
Sri Maha Kaliamman
trust.
Trust.
கையை கொடுங்க. கங்க்ராச்சுலேஷன்.
What for?
சொல்றேன்.
என்னப்பா ஒரே சஸ்பென்ஸா இருக்கு? உட்காருங்க உட்காருங்க.
ராஜா, ஒரு சந்தோஷமான செய்திப்பா. மறுபடியும் உன்னை முதலாளி சங்க தலைவரா தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
உங்களுக்கெல்லாம் சந்தோஷம், எனக்கு தான் பெரிய கஷ்டம்.
Good morning sir.
அரே இன்ஸ்பெக்டரா, உட்காருங்க.
Thank you.
கொஞ்சம் இருங்க.
போலீஸ் ஸ்போர்ட்ஸ் டே இந்த மாசம் 20ஆம் தேதி நடக்க போகுது. அதுல சிறப்பு விருந்தினரா போடலான்னு இருக்கோம். Get your permission sir.
Babu.
Yes sir.
What's my appointment on 20th?
Board meeting sir.
Board meeting program எத்தனை மணிக்கு சார்?
6:30.
6:30 தானே?
ஆமா சார்.
நான் வந்துடுறேன், don't worry. Babu, note this program, okay?
நியாயமான கட்சி.
அட போங்கடா, எங்க கட்சி தான் ஒரிஜினல்.
நம்ம கட்சி தான் பழமையான கட்சி.
நம்ம கட்சி தான்.
ஏன்டா காலையில எழுந்த உன்னை கட்சி கொடின்னு உயிரை வாங்குறீங்க? தொழிலாளர் பிரச்சனையில லாபம் தேடுற எந்த கட்சியும் நமக்கு தேவையே இல்லை. அன்றாட பிரச்சனை தீர்க்கறதுக்கு எவன் ஒருத்தன் உண்மையா உழைக்கிறானோ அவன் தான் நமக்கு தலைவன்.
தலைவர் யானைகளின் தொண்டன்.
என்ன விஷயம்?
வேற என்ன, போனஸ் விஷயமா தான்.
நான் போனஸ் 8% தரேன், உனக்கு மட்டும் தனியா 25,000 ரூபாய் தரேன். சம்மதிச்சு கையெழுத்து போடு.
லஞ்சமா? எனக்கு ஒண்ணும் பண்ண வேணாம். இந்த பாருங்க, தொழிலாளிங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய 20% போனஸ் கொடுத்துருங்க.
லாப நஷ்ட கணக்கு பாக்குறதுக்கு நீ யாரியா? என் பார்ட்னரா? கொடுக்கறத வாங்கிட்டு போ. உன்னால என்ன பண்ண முடியும்?
இல்ல, 24 மணி நேரத்துல ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
ஆவுன்னா ஸ்ட்ரைக்குங்கிறானுங்க. நானா ஆவுனா ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். பாண்டியா,
கூப்பிடுங்கய்யா.
யூனியன் தலைவன் வாசு வந்து என்னை மிரட்டிட்டு போறான். நீ நேரா அவன் இருக்கிற ஏரியாவுக்கு போய் யாரும் பார்க்காத சமயத்துல சிம்ல விளக்க தள்ளி விட்டு வந்துரு. போ.
சரிங்க ஐயா.
திறந்துதான் கிடக்கு, வாங்க.
வணக்கம்.
நீங்க எல்லாம் பேசி முடிச்சிட்டீங்கல்ல, அதே தான் நானும் சொல்ல போறேன். சரி, அப்புறம் பேசிப்போம். வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்?
உங்க பார்ட்னர் குகனை பார்த்துட்டு வரோம். தொழிலாளிங்களுக்கு எந்த விதமான போனஸும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
தொழிலாளிகளை வயத்துல அடிச்சா அது முதலாளிகளுக்கு நல்லது இல்லை.
நீங்க என்ன சொல்றீங்க?
அவரே சொல்லிட்டாருல்ல, அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்?
திருப்பதி உண்டியல போட்டாலும் போடுவனே ஒழிய.
தொழிலாளிங்க உண்டிய கிழிச்சிட்டு உண்டியல்ல இந்த பணத்தை போட்டா அந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை உங்களை மன்னிக்க மாட்டார்.
ஏழையின் சிரிப்பில இறைவனை காணணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க ஏழைங்களை அழ விட்டுட்டு இறைவன் உண்டியல போய் நிரப்புறீங்களே, இது என்னன்னு சொல்றது?
ஒரு சல்லி காசு கூட உங்களுக்கு நான் தர மாட்டேன்.
முடிவா என்ன சொல்றீங்க?
கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா?
சும்மா பேசிக்கிட்டனால ஒண்ணும் பிரயோஜனம் இல்லைங்க.